வாரம் ஓர் அலசல் தாய்மொழி தினம். aruloli நேயர்களுக்காக வாரம் ஓர் அலசலிலே தாய்மொழி தினம் பற்றிய ஒரு குறிப்பை உங்களுக்காக பதிவு செய்கின்றோம். aruloli நேயர்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதஸ்.
வாரம் ஓர் அலசல் உலக தாய்மொழி தினம். மொழி என்பது மனிதர்களின் கல்வி மற்றும் மேம்பாட்டிற்கு உதவும் தகவல் தொடர்பு கருவி மட்டும்தான் என்று பலர் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் மொழி என்பது நம் பண்பாட்டு அடையாளம். இந்த உலகத்திற்கும் அதில் வாழும் மக்களுக்கும் மொழி என்பது ஒரு சமூகத்தின் அடையாளம். ஆனால் இன்றைய உலகமயமாதலினால் மொழிகள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி வருவது மட்டுமல்ல, மறைந்து போகும் அபாயமும் உள்ளது. சிறு சிறு மொழிகள் மறைந்து போகும் என்றால் கலாச்சார பன்முகத் தன்மையும் இல்லாமல் போய்விடும். மொழி அழிந்தால் மக்களின் பண்பாட்டு அடையாளம் அழியும். பண்பாட்டு அடையாளம் இல்லாத மக்கள் வரலாறு அற்றவர்களாகப் போவார்கள். ஒரு மொழி அழிக்கப்படுகின்றதெனில் அந்த மொழியை பேசுகின்ற சமூகத்தின் அடையாளங்கள் அழிக்கப்படும் முயற்சிகள் தொடங்கிவிட்டன என்பதே உண்மை. உலகின் தொன்மையான நாகரிகமாக கருதப்படும் மாயன் நாகரிகத்தினை பற்றி ஓர் அளவுக்கு மேல் அறிந்து கொள்ள இயலாமல் போனதற்கு அவர்களது மொழிகள் வழக்கொழிந்து போனமையும் ஒரு காரணம். பண்டைய அமெரிக்காவில் முழு எழுத்து வடிவம் பெற்ற மொழியை கொண்டிருந்தவர்கள் மாயன் நாகரிகத்தினர் மட்டுமே. மொழி எவ்வளவு தொன்மையானதாக இருந்தாலும் சரி, அது எவ்வளவு உன்னதமான இலக்கியங்களை தன்னகத்தே கொண்டிருந்தாலும் சரி, வழக்கொழிந்து போய்விட்டால் இலக்கியங்களெல்லாம் வெற்று கிறுக்கல்களாகிவிடும். ஒவ்வொரு மொழிக்கும் அந்த மொழிக்கே உரிய சிறப்பு தன்மைகள் உண்டு. ஒவ்வொரு இனக்குழுவிற்கும் அடையாளமாக இருப்பது அவர்களின் தாய்மொழிதான். இதனை வலியுறுத்தும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 21ஆம் தேதியை உலக தாய்மொழி தினம் என சிறப்பிக்கின்றது ஐநாவின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார நிறுவனமான யுனெஸ்கோ. இவ்வாண்டிற்கான தலைப்பாக பன்மொழி கல்வி என்பது தலைமுறைகளுக்கு இடையேயான கற்றலின் தூண் என்பது எடுக்கப்பட்டுள்ளது.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
கருவில் இருக்கும்போதே தாய்மொழி சொற்களை குழந்தை கேட்கத் தொடங்கி விடுகின்றதாம். கருவில் இருக்கும்போதே 10,000 கலை சொற்களை குழந்தை உள்வாங்கி வைத்துள்ளது என்று மருத்துவ வல்லுநர்கள் சொல்கின்றார்கள். நம்முடைய எண்ணம், படைப்பாற்றல் தாய்மொழி வழியாகவே நடக்கின்றது. உலகெங்கும் அடையாளம் காணப்பட்டிருக்கும் ஏறக்குறைய 6000 மொழிகளிலும் 43 விழுக்காட்டு மொழிகள் அழியும் நிலையில் உள்ளன. இந்த மொழிகளில் பலவற்றை பேசுவோரின் எண்ணிக்கை வெறும் 1000த்திற்கு உள்ளாகவே இருக்கும். இந்த அழியும் அபாயத்தில் உள்ள மொழிகளில் 96 விழுக்காட்டை இந்த உலகில் வாழும் மக்களுள் 4 விழுக்காட்டினரே பேசுகின்றனர். சில நூறு மொழிகளே கல்வி செயல்பாடுகளுக்கும் ஏனைய பொது விடயங்களுக்கும் பயன்படுத்தப்படுகின்றன. 100க்கும் குறைவான மொழிகளே தற்போதைய இணையம் போன்ற டிஜிட்டல் உலகில் பயன்படுத்தப்படுகின்றன. உலக மக்கள் தொகையில் 40 விழுக்காட்டினருக்கு அவர்கள் பேசுகின்ற மொழி அல்லது அவர்களுக்கு புரிகின்ற மொழியில் கல்வி கிடைப்பதில்லை.
தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீ.
உலக தாய்மொழிகள் தினம் குறித்து கொஞ்சம் வரலாற்றிற்குள் செல்வோம். இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிவினையை தொடர்ந்து முஸ்லிம்களை அதிகமாக கொண்டிருந்த ஒரே காரணத்தினால் புவியியல் ரீதியாக சாத்தியப்படாவிட்டாலும் பாகிஸ்தானுடன் இணைக்கப்பட்டது கிழக்கு வங்காளம். 1948இல் உருது மொழியை பாகிஸ்தான் ஒற்றை ஆட்சி மொழியாக மாற்றும் முயற்சியை தொடங்கியது. இதற்கு கிழக்கு பாகிஸ்தான் கடும் எதிர்ப்பை காட்டியது. வங்க மாணவர்கள் போராட்டங்களை தொடங்கினர். உருதுவை ஆட்சி மொழியாக கொண்டு வந்த பாகிஸ்தான் அரசு கல்வி தேர்வில் இருந்த வங்க மொழியை பாடத்திட்டத்திலிருந்து நீக்கியது. இதனால் கடும் போராட்டங்கள் எழுந்தன. டாக்கா பல்கலைக்கழக மாணவர்கள் பொது வேலை நிறுத்தத்திற்கான அழைப்பை விடுத்தனர். இந்த போராட்டம் அரசின் அடக்குமுறையினால் வன்முறையாக மாறியது. இப்படியாக நீண்ட இந்த பிரச்சனை 1952 பிப்ரவரி 21ஆம் தேதி டாக்கா பல்கலைக்கழக மற்றும் மருத்துவக் கல்லூரி மாணவர்களின் போராட்டத்தில் அரசு நிகழ்த்திய துப்பாக்கிச் சூட்டில் 4 மாணவர்கள் உயிரிழந்தனர். இதனால் போராட்டம் உக்கிரமடையவே 1956இல் வங்க மொழியும் ஆட்சி மொழியாக அங்கீகரிக்கப்பட்டது. எனினும் இந்த மொழியினால் ஏற்பட்ட விரிசல் வங்கதேசம் தனி நாடாகும் வரையில் கனன்று கொண்டே இருந்தது. வங்க மொழிக்காக உயிர் நீத்த தியாகிகளின் நினைவாகவே ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 21ஆம் தேதியை உலக தாய்மொழி தினமாக 1999இல் யுனெஸ்கோ அறிவித்தது. 2000ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 21ஆம் தேதி உலக தாய்மொழி தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இந்நாள் பங்களாதேஷில் ஒரு பொது விடுமுறை தினமாகும்.
இந்திய அரசு கடந்த 2011ஆம் ஆண்டில் நடத்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் இந்தியாவில் பேச்சு வழக்கில் 121 மொழிகளும் 270 தாய்மொழிகளும் இருக்கின்றன என்பது தெரிய வந்தது. 2011ஆம் ஆண்டு அரசு வெளியிட்ட மொத்த மொழிகள் குறித்த பட்டியலின் அடிப்படையில் நாட்டில் உள்ள 96.71 விழுக்காட்டு மக்கள் ஏதேனும் ஒரு வரையறை செய்யப்பட்ட மொழியை தாய்மொழியாக கொண்டுள்ளனர். ஏறக்குறைய 3.29 விழுக்காட்டு மக்கள் மட்டுமே வரையறை செய்யப்படாத மொழிகளை தாய்மொழியாக கொண்டுள்ளனர். மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் 19,500 வட்டார மொழிகள் பேசப்படுகின்றன. இந்தியாவில் 10,000 அல்லது அதற்கு மேற்பட்ட மக்கள் பேசுவது 121 மொழிகள் என வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் 780 மொழிகள் பேசப்படுவதாக இந்தியாவின் மொழிகள் குறித்த 2012 அறிக்கை கூறுகின்றது. 1961ஆம் ஆண்டு கணக்கெடுப்பை ஒப்பிடும்போது 220 மொழிகள் 50 ஆண்டுகளில் அழிவை சந்தித்திருக்கின்றன. அதே நேரத்தில் இந்தி பேசுகின்ற மக்கள் தொகை 14 கோடியிலிருந்து 40 கோடியாக உயர்ந்திருக்கின்றது.
தமிழுக்கு மணம் என்று பேர், இன்பத் தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர்.
3000 ஆண்டுகளுக்கு மேல் மரபுடையது தமிழ் மொழி. இந்த மரபு உலகத்தில் வெகு சில மொழிகளுக்கு மட்டும்தான் உண்டு. கிரேக்க மொழிக்கு இந்த சிறப்பு உண்டு. ஆனால் தொன்மையான கிரேக்க மொழியின் இலக்கியத்தை இன்றைக்கு அவர்களால் எளிதாக கற்றுக்கொள்ளவோ புரிந்து கொள்ளவோ முடியாது. நமக்கோ 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இலக்கியமான திருக்குறளை பள்ளியில் கற்றுத் தருகின்றனர். திருக்குறளில் உள்ள சொற்கள் பல நம்முடைய இன்றைய வாழும் மொழியிலும் இருக்கின்றது. இந்த அளவிற்கு தொடர்ச்சியான மரபுடைய மொழிகள் உலகத்தில் இல்லவே இல்லை என்பதுதான் உண்மை. சீன மொழியான மாண்ட்ரின், அரபு மொழி என தொன்மையான மொழிகள் எதனை எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய தொடர்ச்சி அறுந்து போயிருக்கின்றது. வடமொழியினை எடுத்துக்கொண்டால் அது வாழும் மொழியாக இல்லை. எபிரேய மொழியினை புதுப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் தொன்மையை மீண்டும் கொண்டுவர முயற்சித்துக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் தமிழில் அறுபடாத தொடர்ச்சி இருக்கின்றது. தமிழ் நவீன காலத்திற்கு ஏற்ப தன்னை தகவமைத்துக் கொள்கின்றது. தமிழின் சிறப்பு அதன் தொன்மையில் இல்லை, அதன் தொடர்ச்சியில் இருக்கின்றது என்பார் ஈழத்து தமிழறிஞர் கா. சிவத்தம்பி. தமிழ் மொழியின் மேன்மை அதன் தொன்மையிலும் தொடர்ச்சியிலும் இருக்கின்றது. வங்க தேசத்தைப் போல் இந்தியாவில் தமிழ்நாட்டில் 1938, 1965ஆம் ஆண்டுகளில் இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்கள் இடம்பெற்றது மறக்க முடியாதது. சென்னை மாகாணத்தின் முதல்வராக பதவி வகித்த ராஜாஜி பள்ளிகளில் இந்தி பயிற்று மொழி எனும் ஆணையை 1938 ஏப்ரல் 21 அன்று பிறப்பித்தார். அதைத் தொடர்ந்து திராவிட தலைவரான தந்தை பெரியார் உள்ளிட்ட தலைவர்கள் இந்தி ஆதிக்கத்தை எதிர்த்து இந்த ஆணைக்கு எதிராகவும் பெரிய அளவில் போராட்டம் நடத்தினார்கள். 1939 இந்த எதிர்ப்பு போராட்டத்தின் போது நடராஜன், தாளமுத்து ஆகிய இருவர் உயிரை இழந்தனர். பலர் தாக்குதலுக்கு உள்ளாகினர். இத்தகைய போராட்டத்தின் பயனாக சென்னை மாகாண அரசு 1940 பிப்ரவரி 21 அன்று பள்ளிகளில் இந்தி பயிற்று மொழி என்னும் ஆணையை திரும்ப பெற்றுக் கொண்டது. இதன் பின் 1965 இந்தி திணிப்பிற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. தொடர்ந்து 1965 ஆண்டு தமிழ்நாட்டில் இடம்பெற்ற இரண்டாம் கட்ட போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனர். இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் ஓர் ஆண்டிற்கு முன்பே 1964 ஜனவரி 25 அன்றே சின்னசாமி எனும் மொழிப்போர் வீரர் இந்தியின் ஆதிக்கத்தை அகற்றக் கோரி திருச்சியில் தீக்குளித்து உயிரை மாய்த்துக் கொண்டார். இதேபோல் மயிலாடுதுறை கல்லூரி மாணவர் சாரங்கபாணியும் தாய்மொழி தமிழுக்காக தன்னுயிரை தந்தார். தமிழ்நாட்டில் ஜனவரி 25 தேதி மொழிப்போர் தியாகிகள் தினம் கடைபிடிக்கப்படுகின்றது.
தமிழுக்கு மதுவென்று பேர்.
கால் நூற்றாண்டு காலமாக தெற்காசியாவையே பதற்றப்பட வைத்த ஈழத்தமிழ் போராட்டத்திற்கு ஆதி மூலமாக இருந்ததும் மொழி பிரச்சனைதான். 1965 ஆண்டு சிங்களத்தை ஆட்சி மொழியாக அறிவிக்க இலங்கை அரசு எடுத்த முயற்சிகளை எதிர்த்து தந்தை செல்வா தொடங்கிய போராட்டமே பின்னர் ஆயுத புரட்சியாக பரிணாமம் பெற்று வங்காள விரிகுடாவை செங்கடலாக மாற்றியது. தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் எனக் கூறிப் போராடி தம் உயிரை மாய்த்துக் கொண்டவர் பலர். எல்லா உயிர்களுக்கும் முதல் உறவாக இருக்கும் தாயிடமிருந்து தொடங்கும் மொழி தாய்மொழி. மனிதர்கள் தங்களது பாரம்பரிய அறிவினையும் பண்பாட்டினையும் நிலைநிறுத்திக் கொள்ள தங்களது தாய்மொழியினை காத்துக் கொள்வது அவசியம். தாய்மொழியே பயிற்று மொழி, தாய்மொழியே ஆட்சி மொழி, தாய்மொழியே நீதிமன்ற மொழி, தாய்மொழியே வழிபாட்டு மொழி என நம் வாழ்வில் அனைத்து நிலையிலும் நம் தாய்மொழியை பயன்பாட்டு மொழியாக்க நம்மால் இயன்ற பங்களிப்பை வழங்குவோம்.
தமிழெங்கள் இளமைக்கு பால்.
தமிழ் எங்கள் இளமைக்கு பால். இன்ப தமிழ் நல்ல புகழ் மிக்க புலவர்க்கு வேல், புலவர்க்கு வேல்.
தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன், சுடர் தந்த தேன் தமிழுக்கும் அமுதே.
உலக தாய்மொழி தினம் குறித்த வாரம் ஓர் அலசல் நிகழ்ச்சியை இன்று உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.